Hi mummies, முன்னாடியெல்லாம் தானியா பாப்பா இந்த ட்ராலியில் உட்காரதுக்கே அழுவாங்க. இப்போ அதுலேருந்து கீழே இறங்கணும்னு சொன்னால் தான் அழுகுறாங்க.
ஓய் தானு தானு எட்டி பாரு. டேய்.
இந்த ஈவினிங் டைமில் க்ராசரி shopping வர்றதே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸை நல்லா போய் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அதுக்காகவே க்ராசரி ஷாப்பிங்க்கு நானும் அவர் கூட சேர்ந்து கிளம்பிடுவேன். பாப்பா எதுக்கு இப்படி ஃப்ரண்ட்டில் திரும்பி உட்காந்துட்டு வராங்கன்னா, நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இல்லைங்க. நாம் என்ன எடுத்து கொடுக்குறோமோ அதை அவங்க தான் உள்ளே போடுவாங்க. அதை நம்ம போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு கையை இந்த பக்கம் போட்டுட்டு அலாட்டாகவே வந்துட்டுருப்பாங்க.
ஏன் அது வேண்டாம், அது வச்சிருத்தணும்.
குட் கேர்ள் வா. வீட்டில் இருக்கிறதே சும்மா தூங்கிட்டு தாண்டா இருக்குது. கொஞ்சம் ரங்கோலி ஸ்டென்சிலாம் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே கிளாஸ் எல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி குறும்ப ஆரம்பிச்சிச்சுன்னா சின்ராசை கையில் பிடிக்க முடியாது.
அப்புறம் இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் வைஸ் எல்லாம் இருந்ததுங்க. பார்க்கலாங்கிறதுக்குள்ளார அவங்க ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம்.
எப்படி ஆடுது?
எப்படி ஆடுது? நல்லா ஆடி காட்டு. எப்படி ஆடுது? எப்படி ஆடுது? எப்படி ஆடுது? நீ பண்ணி காமிச்சாதான் நான் கூட்டிட்டு வருவேன். ஏய், ஏய், மெதுவா பண்ணு. டிக்கு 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 டிக்கு. சொல்லுடா.